ஹாய், ஹலோ, வணக்கம் என்னோடய யூடியூப் சேனல் நேயர்களே. இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கர்ண புறாக்களை பற்றி பார்க்க போகிறோம். கர்ண புறாக்களோட வெரைட்டிஸ், அதோட செயல்பாடுகள், அது எப்படி எந்த மாதிரிலாம் பழகும், எப்படி நமக்கு வந்து ஒரு சூப்பர் ஒண்டர்ஃபுல்லான ஒரு நல்ல ஒரு பேர் எடுத்து எடுத்து கொடுக்குற மாதிரியான ஒரு புறாக்கள் தான் வந்து கர்ண புறாக்கள். நம்ம இந்த வீடியோவில் மோஸ்ட்லி கர்ண புறாக்களோட வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கர்ணப்புறாங்கிறது வந்து நம்ம சென்னை சைட்லலாம் பார்த்திங்கன்னா நிறையா ரேஸ் விடுவாங்க. அது டைமிங் பேட் அப்படின்னு சொல்லுவாங்க. பல மணி நேர கணக்குகள் பறக்கும். கர்ணப்புறா அப்படின்னு சொன்னாலே வந்து உங்களுக்கு வந்து நல்லா டைவ் அடிக்கும். மேலே பறக்கும்போது அப்படி சட சட சடன்னு நல்லா பல்ட்டி அடிக்கும். அதுக்கு பேர் தான் கர்ணப்புறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நிறையா கலர் வெரைட்டிஸ் இருக்குது. நிறையா டைகர், அப்ளக்கு, லா தாரா, சீனி, அந்த மாதிரியான பேரெல்லாம் அதுக்கு நிறையாவே இருக்குது. அல்மண்டு கலரு, அப்ளக்கு. மோஸ்ட்லி அதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெள்ளிக்கண்ணு ரேஸுன்னு தனியாக ரேஸே இருக்குது. வெள்ளிக்கண் உள்ள புறா மட்டும்தான் ரேஸுக்கு எடுப்பாங்க. மற்றபடி ஹை ஃப்ளையர் அப்படிங்கிற ஒரு புறாக்கள் இருக்குது. இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து ஹை ஃப்ளையர். இதுக்கு வந்து கண் வந்து எல்லோ கலரில் இருக்கும். அந்த ரிங்கு வந்து எல்லோ கலர் ரிங்காக இருக்கும். ஆனால் பல மணி நேரம் பறக்கக்கூடிய புறாக்கள் இது. ஆறு மணி நேரம். இப்போ இந்த இங்கே பார்க்குற ஜோடி வந்து ஆறு மணி நேரம் பறந்தது ரிசல்ட்டாக ஆறு மணி நேரம் பறந்ததுக்கான வீடியோவே இருக்குது. அப்படி ஒரு அருமையான ஜோடி தான் அது. ப்ரீடிங் செட்டு இப்போ ப்ரீடிங்கில் போட்டிருக்கு. மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே ஆறு மணி நேரத்துக்கு மேலே பறந்தது. இதுவும் வந்து ஹை பிளேயர் தான். இது வந்து ஏழரை மணி நேரம், ஏழே முக்கால் மணி நேரம் பறந்த புறா இப்போ நீங்கள் பார்க்குறது. இதை வந்து சின்னி லைன்னு சொல்லுவாங்க. இந்த புள்ளி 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 வருதுல்ல, அது வந்து சின்னி லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் இன்னொருத்தவங்க சில பேர் வந்து ஆல்மண்ட் கலரு, அல்மண்ட் கலரு அப்படி அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது நீங்கள் பார்க்குறதும் கர்ணப்புறா தான். ஒன்று வந்து கண் ஐசைன் பாருங்கள், எல்லோ கலரில் இருக்கும். ஒன்று ஹை ஃப்ளையரு, அதிக நேரம் பறக்கக்கூடிய புறாக்கள். இந்த வந்து காக்கி, இந்த சப்ஜா கலர் காக்கி வந்துருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஒரு பல்ட்டி அடிக்கக்கூடிய புறா. அது கர்ணப்புறா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரீடிங் போட்டு அந்த பட்டாக்களை எடுத்து நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்கணும். புறாக்கள் வந்து எல்லா புறாவுமே உடனே பறந்துடாது. எல்லா புறாவுமே உடனே உங்களுக்கு வந்து கர்ணம் அடிச்சிடாது. நம்ம வந்து அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெயின் பண்ணணும். இப்போ சாதா புறாக்களோட அந்த கர்ண புறாக்களை போட்டு நம்ம வந்து பழக்கக்கூடாது. ஏன்னா சாதா புறா வந்து ரொம்ப நேரம் பறக்காது. இந்த தவிடால் புறான்னு சொல்லுவாங்க. அந்த சாதா புறாக்கள் வந்து கொஞ்ச நேரம் தான் பறக்கும், ரொம்ப நேரம் பறக்காது. ஆனால் அது வீடை வந்து ஈஸியாக பழகிடும். சாதா புறாக்கள் வந்து வீட்டை வந்து ஒரு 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 வாரம் பத்து நாள்லேயே பழகிடும். நீங்கள் ரெக்க ரெக்க கொடுத்தா கூட அது எங்கேயுமே போகாது.
அது மாதிரி அந்த நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து பிகினிங் ஸ்டேஜில் வந்து நம்ம கர்ணப்புறா வந்து நம்ம வீட்டில் பறக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு ஜோடியாவது நம்ம சாதா புறாவோட சேர்த்து வச்சு பழக்குனிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கர்ணப்புறா பொறுத்தளவில் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் வீடெல்லாம் பழகுறதுக்கு கொஞ்சம். ஆனால் பழகிடுச்சுன்னா உண்மையிலே ரொம்ப அருமையான புறா கர்ணப்புறா மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா பார்க்கவே பறக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அது பார்க்குற பார்த்தால இந்த இதை பாருங்கள், இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கண் சைன்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். சீனி லைன் அந்த அந்த பாருங்கள், சப்ஜா லைன் ஒன்று, சீனி லைன் ஒன்று, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நிற்கிற தோரணே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை இதுவும் அல்மண்டு சீனி லைன் இதுவும் சொல்லுவாங்க, அல்மண்டுன்னு சொல்லுவாங்க. இதுவுமே கர்ணப்புறா தான். ரொம்ப ரொம்ப குவாலிட்டி, நம்பர் ஒன் குவாலிட்டி, சூப்பரான குவாலிட்டி. இப்போ ப்ரீடிங்கில் போட்டிருக்கு. இது பாருங்கள் ஜாக்கு ஜாக்கு ஜாக்குலேயும் சப்ஜா டார்க் ச சப்ஜாலேயும் இருக்குது. இது வந்து பாருங்கள் வெள்ளிக்கன்று தான். இதுவுமே நல்லா டைவ் எடுத்து டைமிங் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான புறா தான். மக்சி கலர் பார்த்தீங்களா? மக்சி கலர் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த கலர் பேர் தான் மக்சின்னு சொல்லுவாங்க. ஒன்று சப்ஜா, ஒன்று மக்சி. ரொம்ப சூப்பர் குவாலிட்டியான, ரொம்ப குவாலிட்டியான பேர்டு. பார்க்கவுமே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து இங்கிலீஷ் மேப்பி போட்டர். இது வந்து இங்கிலீஷ் மேப்பின்னு சொல்லுவாங்க இதோட பேர். இது ரொம்ப அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த கண்ணெல்லாம் கண் வளையத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட மூக்கெலாம் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். அந்த மேல் ரொம்ப மஸ்தில் இருக்குது, நல்ல மஸ்தில் இருக்குது பாருங்கள். நல்லா பார்க்கவே எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கர்ணப்புறா அதிகமாக அந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்று ரெண்டு ஃபேன்சி புறாக்களும் இருக்குது. இது ஃபேன்சி புறா லைனேஜ் லைனேஜில் தான் வரும். இது வந்து இம்போர்ட்டட் லைனேஜ், வெளிநாட்டு புறா. இது இந்த நார்த் சைட்லலாம் ரொம்ப சூப்பராக நல்ல ரிசல்ட்டான பேர். இது ரொம்ப காஸ்ட்லியான பேரும் கூட. பாருங்களேன் எவ்வளோ அருமையாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த புறாலாம் நம்ம தாராளமாக நம்ம ப்ரீடிங் கேஜில் போட்டு நம்ம வந்து வளர்க்கலாம். நல்லா சிக்ஸ் எல்லாம் அருமையாக எடுக்கும். இது பார்த்திங்கன்னா யாஹூ அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு புறா, செவன் சவுண்டர். இது வந்து ஏழு விதமாக சவுண்டு கொடுக்கும் இந்த பேர். இந்த இந்த ஜாதி புறா வந்து ஏழு விதமாக சவுண்டு கொடுக்கும். சரியா? சாதாரண நார்மல் புறா மாதிரி மட்டும் இல்லாமல் ஒரு வித்தியாச வித்தியாசமான சவுண்டெல்லாம் கொடுக்கும். இதோட பேர் சொல்லுவாங்க யாஹூ அப்படி சொல்லுவாங்க, யாஹூ பேர். இதுவுமே உங்களுக்கு வந்து வீட்டில் வச்சு வளர்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அருமையாக இருக்கும். நல்லா சூப்பராக அதோட சவுண்டெல்லாம் கேட்க ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி புறாக்கள்லாம் தான் வீடியோ எடுத்து நம்ம போடுறது. இது கர்ணப்புறா. கர்ணாலே வந்து இந்த மாடல் லைனேஜ் மாடை புறாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கலரில் தான் இருக்கும். இந்த கோயில் புறா அதெல்லாம் இந்த கலரில் தான் இருக்கும். அது வந்து டார்க் சப்ஜா. டார்க் சப்ஜாலே கொஞ்சம் லைட்டாக புள்ளி புள்ளி கருப்பு புள்ளி லைட் லைட்டாக வரும். அது குழுதார், அந்த குழுதார் லைன் வேறு. அது இதில் கொஞ்சம் இன்னும் டார்க்காக அந்த புள்ளி புள்ளி புள்ளியாக வந்துச்சுன்னா வந்து கு.